Tamil cinema news dot in.
தாய்லாந்தை சேர்ந்த அனிருத் மேலா என்ற போலீஸ் அதிகாரி தனது மனிதநேயத்தாலும் அன்பாலும் உலக அளவில் பிரபலமடைந்துள்ளார். காரணம் என்னவென்று யோசிக்கிறீர்களா? போலீஸ் நிலையத்துக்குள் கத்தியுடன் வந்த மிரட்டிய ஒருவரை தனது மனதாலும் அன்பாலும் அவரது குற்றத்தை உணர வைத்து சரணடைந்து செய்துள்ளார் அனிருத். இச்சம்பவம் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. ஹாய்வாய் கங் போலீஸ் நிலையத்தில் கடந்த பதினேழாம் தேதி கத்தியுடன் ஒரு நபர் நுழைந்து அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகளை மிரட்டியுள்ளார். அந்த போலீஸ் நிலையத்தில் அனிருத் என்ற போலீஸ் அதிகாரி மிரட்டல் நபர் ஏதோ மன அழுத்தத்தில் இருப்பதை தெரிந்து கொண்டு அந்த நபரை நிதானமடைய செய்ய அன்பாக பேச்சு கொடுத்தார். அந்த நபர் அனிருத் பேச்சு கொடுக்க கொடுக்க அழுத தொடங்கிவிட்டார். அனிருத் ஒரு கட்டத்தில் அவரது கையில் இருக்கும் கத்தியை தன்னிடம் வழங்குமாறு கூற அந்த நபர் சிறிய பயத்துடன் கத்தியை வழங்க மறுத்தார். ஒரு கட்டத்தில் அனிருத் மீது நம்பிக்கை வைத்து அந்த கத்தியை அனிருத்திடம் வழங்கி தனது இரு கைகளையும் தூக்கி சரணடைந்து அழுதுள்ளார். அவரை கைது செய்யாமல் கட்டிப்பிடித்து சமாதானப்படுத்தியுள்ளார் அனிருத். பின்னர் அந்த நபரை நாற்காலியில் அமர வைத்து அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து தண்ணீர் அருந்த வைத்துள்ளார். இன்று தாய்லாந்து ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி உள்ளன. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.